சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற தலைப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் நாம் பார்த்தது, நம்மளுடைய ஐந்தாம் பாவமானது கெட்டு போயிருந்தால், அதாவது ராகு கேது போன்ற கிரகங்களின் கூட்டாலோ பார்வையாலோ அல்லது ஐந்தாம் பாவாதிபதி அந்த கூட்டாலோ இருந்தால் எப்படிப்பட்ட தீவினையான அல்லது நீச்சமான பிறவிகளை மனித பிறவியானது அடையும் என்று நாம் பார்த்தோம். இப்பொழுது இதை நம்புபவர்கள் மிக மிக குறைவு. ஏனென்றால் ஆன்மீகத்தையும் ஆன்மீகவாதிகளையும் எதிர்த்து அவர்களுடைய கொள்கைகளை தவறாக சித்தரித்து அவர்களை காயப்படுத்துவதே கொள்கையாக கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நாம் சொல்லுவதை சொல்லாமல் இருக்க முடியாது. இப்பொழுது மிகவும் சுகமாக இருப்பவர்களெல்லாம் இந்த சுகங்களை அனுபவிப்பதற்கு இவர்களுடைய முன் மனித பிறவிகளினுடைய நன்மைகளும் புண்ணியங்களும் சேர்ந்து இங்கு வேலை செய்கிறது. ஆனால் இது எப்பொழுதுமே தொடருமா? இவர்களுடைய ஆயுள் காலம் முழுவதற்கும் தொடருமா என்று பார்த்தால் கண்டிப்பாக இல்லை. அந்த புண்ணியங்களினுடைய சேமிப்பானது இருக்கும் வரை அந்த சுகமானது இந்த பிறவியிலே கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த புண்ணியங்கள் சிறிது சிறிதாக குறைந்து தீரும் பொழுது அவர்கள் செய்த அந்த பாவத்தினுடைய சேமிப்பு இங்கு வந்து சேரும். அப்படி சேரும் பொழுது ஐம்பது வயது வரை, அறுபது வயது வரை உலகத்திலுள்ள அத்தனை சுகங்களையும் ஆண்டு அனுபவித்த உடம்பானது ஒரே நாளிலே தலைகீழாக மாறியிருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு பல அரசியல்வாதிகளும் பல பெரும் பணக்காரர்களும் செல்வந்தர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருமே நேற்று வரை நன்றாக உணவருந்தி நல்ல தூக்கத்தோடு நல்ல பெண்கள் சகவாசத்தோடு இருந்தவர்களெல்லாம் ஒரே இரவிலே சாப்பாடு பிடிக்காமல் போய் எந்த விதமான சுகங்களையும் அனுபவிக்க முடியாமல் இந்த உடம்பிலே பல வியாதிகள் தொற்றிக்கொண்டு இருப்பதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவர்கள் என்ன கஜகர்ணம் போட்டாலும், எப்படிப்பட்ட அயல் நாட்டிற்கு சென்று வைத்தியம் பார்த்தாலும் அந்த கெட்டுப்போன உடம்பு, அந்த பாவச் செயல்களினுடைய சேர்க்கையானது கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அவர்கள் கடைசி மூச்சு இப்பொழுதே வந்துவிட்டால் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த கஷ்டங்கள் வந்து சேரும். கடவுள் நின்று கொள்வார், ரைட்டா? தெய்வம் நின்று கொள்ளும். எனவே நாம் இன்று சந்தோஷமாக யாரையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோமோ அவர்கள் எல்லோருமே கண்டிப்பாக சந்தோஷமாக இல்லை. செல்வமோ வீடோ வாசலோ வாகனமோ பெரிய தொழில்களோ மனைவிமார்களோ சந்தோஷம் இல்லை. அவர்கள் உள்ளுக்குள்ளே அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாவினுடைய கஷ்டமானது பல நூறு மடங்கானது இருக்கும். இது வெளியிலிருந்து பார்ப்போருக்கு தெரியாது. எனவே வெளிப்பகட்டும் வெளியிலே பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷங்களும் உண்மையான சந்தோஷம் இல்லை. எவனொருவன் படுத்தால் நல்ல உறக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுகிறானோ, நன்கு தூங்குகிறானோ அவனே நிம்மதியானவன். அவனிடம் அன்றாடம் சம்பாதித்து வரக்கூடிய அந்த பணம்தான் அவனுடைய வாழ்க்கை. அன்று சம்பாதித்து அன்றே அது காலியாகிவிடும். நாளைய பொழுதிற்கு திரும்பவும் அவன் கவலைப்பட்டு உழைத்து சேகரிப்பான். அவனுக்கு வேறு கவலை இல்லை. அன்றைய பொழுதை கழிப்பதற்கு, அன்ற அன்றைய பொழுதை குடும்பத்தை காப்பதற்கு அவன் சம்பாதித்து அன்றே அதை காலி செய்து நன்கு உறங்குவான். ஆனால் பெரும் செல்வந்தர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது. ஏனென்றால் பூர்வ புண்ணியத்திலே உள்ள பாவச் செயல்கள் மிக அதிகமாக இருக்கிறது. மற்றதை நாளை பார்ப்போம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.